Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்க்கறது வந்து ஸ்ரீ காலபைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி வியாழக்கிழமை, அதாவது பிப்ரவரி இருபது இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் அன்று ஏழு முப்பது மணி முதல் வெள்ளி ஒன்பது நாலு வரை அஷ்டமி திதி உள்ளது. இந்த நாளில் கால பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும் என்பது ஐதீகம். அஷ்ட பைரவர் போற்றி நம்ம பார்க்கலாங்க. ஸ்ரீ கால பைரவா போற்றி, ஓம் கல்பாந்த பைரவா போற்றி, ஓம் குரோத பைரவா போற்றி, ஓம் கபால பைரவா போற்றி, ஓம் சம்ஹார பைரவா போற்றி, ஓம் உன்மத்த பைரவா போற்றி, ஓம் கண்ட பைரவா போற்றி, ஓம் உக்கிர பைரவா போற்றி. ஸ்ரீ கால பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் பைரவர் வடிவம் ஒன்று. கால பைரவர் சிவனின் ருத்ர ரூபமாக இருப்பவர். அவர் வந்து கபாலத்தை கையில் ஏந்தியவர். காதுகளில் அழகிய குண்டலங்களை தரித்திருப்பவர். கையில் தண்டத்தை வைத்திருக்கும் இவர் கருமை நிறமுடையவர். சர்ப்பத்தை அவர் பூணூலாக அணிந்திருப்பவர். பன்னிரு கைகளுடன் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர். தேய்பிறை அஷ்டமி நாளில் காரபை காலபைரவருக்கு நாம செவ்வரளி மலர்கள் சூட்டி வழிபடுவது சிறப்பு. ஆலயங்களில் வடமாலை சூட்டி அபிஷேகமெல்லாம் செய்து காலபைரவருக்கு வழிபடுவ வழிபாடு நடைபெறும். வில்வ அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. நம்மளுடைய பண பிரச்சனை, வறுமை, கடன் தீர, திருமண தடை நீங்க, செல்வம் தங்க, நிறைய பணம் சேர, வியாபார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், தீராத நோய்கள் தீர, பயம் தீர, அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்க, மேலும் எந்தவித பிரச்சனை இல்லாமலும் நம்ம காலபைரவர் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா எட்டு திக்குகளிலும் இருந்தும் காப்பவராக பைரவர் நம்மை காப்பார். சிவாலயங்களில் வீற்றிருக்கும் கால பைரவருக்கு நம்ம நூற்றி எட்டு ஸ்ரீ கால பைரவர் அஷ்டோத்திரம் நம்ம படிச்சுட்டு நம்ம அபிஷேக பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு நம்ம காலபைரவரை வழிபடலாம். அங்கே வந்து சில சிவாலயங்களில் வந்து யாகம் நடத்துவாங்க. அந்த யாகத்தில் கலந்து கொண்டு நாம் அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று வாழ்வோமாக. Swaran Arya Art.